தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. எல்லா மனிதர்களுடைய விருப்பமும் வேண்டுதலும் தாங்கள் வடிக்கிற கண்ணீரிலிருந்து, தாங்களுடைய அந்த வேதனையின் பாதையிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்பதே. இன்றைக்கு உங்களுக்கான ஆவிக்குரிய ஆகாரம் ஏசாயா 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். இங்கே கண்ணீரை துடைக்கிற ஒரு தேவனை குறித்து நாம் பார்க்கிறோம். யோபு 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் இப்படி சொல்லுகிறார், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது. சங்கீதக்காரர் இப்படி சொல்லுகிறார், இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. தாவீது இப்படி சொல்லுகிறார், ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன். இப்படி கண்ணீர் சிந்துகிற காரியத்தை குறித்து ஒவ்வொரு பக்தர்களும் சொல்லும் பொழுது, இந்த காலை வேளையிலே தேவன் சொல்லுகிற வார்த்தை, உன் கண்ணீரை கண்டேன். உங்களுக்கான தேவ சப்தம் என்ன? நீங்கள் நீண்ட நாட்களாக கண்ணீர் விடுகிற காரியத்தின் மீது, நீங்கள் நீண்ட நாட்களாக வேதனைப்படுகிற காரியத்தின் மீது உங்கள் கண்ணீரை துடைத்து, நீங்கள் எந்த காரியத்தில் அழுதீர்களோ அந்த காரியத்தில் இனி அழவேண்டாம் என்கிற தேவ சப்தம் உங்கள் காதுகளில் இந்த காலை வேளையில கர்த்தர் தொனிக்க பண்ணுகிறார். இரண்டாவது ஆலோசனை, உங்களுடைய நிந்தையை கர்த்தர் நீக்கி போடுகிறார். யோசுவாவின் புஸ்தகத்தில் இப்படி வாசிக்கிறோம், நிந்தையை அவர் புரட்டி போட்டார். இந்த காலை வேளையில தேவ பிள்ளையே, ஆண்டவர் விரும்புகிற காரியம், உங்களுடைய முகங்களிலிருந்து வடிகிற கண்ணீரை துடைத்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற நிந்தையை புரட்டி போட்டு உங்களுக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை தந்திட பரலோகத்தின் தேவன் வாஞ்சிக்கிறார். தேவன் உங்கள் கண்களில் இருந்து நிச்சயம் கண்ணீர் துடைத்திடுவார். உங்களை சந்தோஷம் காண பண்ணுவார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். God bless you.